வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நாம வீடியோவில் மாற்று பாலின பெற்றோரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைமுங்க. சில பேர் டவுட் வரும், மாற்று பாலின பெற்றோர்னா குழந்தைய தத்து எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைய தத்து எடுத்துக்கல, அவங்களே பெற்றிருக்காங்க, குழந்தைய ஆரோக்கியமாக இருக்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தன்னோட பாலினத்தோட அடையாளத்தை மாற்றணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்களே இந்த டிரான்ஸ் பீப்புள், அவங்கள அடிப்படையாக கொண்டு தான் ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம இந்தியாவில் அரங்கேறி இருக்கு ஃபார் the first time. அதாவது திருநங்கை திருநம்பி. இதில் நிறைய பேரும் திருநங்கைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, திருநம்பிகளை பற்றி பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. திருநங்கைகள் அப்படின்னா ஆணாக பிறந்திருப்பாங்க, அவங்க பெண்ணாக மாற முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திருநம்பிகள் அப்படின்னா பெண்ணாக பிறந்திருப்பாங்க, அவங்க ஆணாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாலின சமத்துவம்ன்ற ஒரு விஷயம் மனசில் ஆழமாக இருக்கிறதுனால தான் இந்த கண்டென்ட் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த திருநம்பிகள் திருநங்கைகள் இவங்களை பற்றி நான் சொல்கிறத விட டாக்டர் ஷாலினி இருக்காங்களே, அவங்க இன்னும் வழக்கமாக ஆழமாக சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் என்னன்றதை முதல்ல கேட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் இந்த கண்டென்ட்டில் டீப்பாக ட்ராவல் பண்ணலாம்.
திருநங்கைனா அவரோட வெளி தோற்றத்தில் பிறப்பால் ஆணாக இருக்கிறவங்க, அவங்களோட மனசில் தான் பெண்ணுன்னு அவங்களுக்கு தோன்றதுனால, ஒரு தீர்க்கமான நம்பிக்கை இருக்கிறதுனால, பெண்ணாக மட்டும்தான் அவங்களால செயல்பட முடியுதுன்றதுனால மனசை மாற்ற முடியாது, மூளையோட நரம்புகளை மாற்ற முடியாதுன்னு உடம்புல இருக்கிற அமைப்பை மாற்றி மனசில் இருக்கிற மாதிரியே உடம்பை மேட்ச் பண்ணி இரண்டுமே பெண்மைப்படுத்திக்கிட்டால் அதுதான் திருநங்கை. They convert into womanhood. திருநம்பினா இது ரொம்ப ரேர், இதுக்கு ஆப்போசிட்டு. அவங்க பிறக்கும் போது பெண் தோற்றத்தோடு பிறக்கிறாங்க. நம்ம மனசில் ஆம்பளைன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது, ஆணுக்கு உண்டான கவர்ச்சி அவங்களுக்கு இருக்குது, ஆணை மாதிரியே சிந்திக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்குன்றதுனால என் உடலை நான் ஆண்மைப்படுத்திக் கொள்கிறேன், they convert into man, masculine ஆறாங்கன்றதுனால அவங்க திருநம்பி. திருநங்கைகளுக்கு சங்கங்கள் இருக்குது, அது ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் எல்லா கலாச்சாரத்துலையும் இருந்திருக்கிறாங்க. சில பேர் வந்து சம்டைம்ஸ் வேணும்னே சில பேரை கேஸ்ட்ரேட் பண்ணி அந்த ஆண் விரைகளை நீக்கி சின்ன வயசுலேருந்தே திருநங்கைகளை உருவாக்குன ராஜாக்கள்லாம் இருக்காங்க, ராஜாக்கள் ஷாக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் செயற்கையாகவும் இயற்கையாகவும் திருநங்கைன்ற அந்த கலாச்சாரம் வந்து தொன்று தொட்டு இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, அவங்களுக்கு ஒரு யூனிட்டி இருக்குது, அவங்களுக்கு சங்கம் இருக்குது. ஆனால் திருநம்பின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து சங்கங்கள் கிடையாது, தனித்தனியாக தனித்தனியாக தீவுகளாக அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க மனசால், உடம்பால், இந்த சமுதாயத்தின் புறக்கணிப்பால், இந்த வெளியே சொல்ல முடியாத ரகசியத்தினால திருநம்பிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது தான் உண்மை. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டு பேரும் சமம் கிடையாது. யாருக்கு நம்ம அதிகமான அக்கறை செலுத்தணும்னா திருநம்பிக்கு தான் அதிகமான அக்கறை செலுத்தணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வாய்ஸ் இல்லை, பவர் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு லாபியே இல்லைன்றதுனால நம்ம அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்துறது அவசியமாக.
இது இருக்கார்லங்க கர்ப்பம் தரிச்சு, இவர் பேரு ஜகத் ஃபாசில். இவர் ஒரு திருநம்பி, கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். இவர் அக்கௌண்டன்ட்டுங்க, ஒரு பிரைவேட் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். பின்னாடி இருக்காங்களே இவங்க பேரு ஜியா பவல். இவங்க ஒரு திருநங்கை, சூப்பரான கிளாசிக்கல் டான்சர், பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும். இவங்களும் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கொரோனா அலை போட்டு நம்ம நாட்டை வாட்டியை வதச்சிக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த பிரளய நேரத்தில் தான் சகத் ஜியா இவங்க ரெண்டு பேரும் முத முறையாக சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நட்பு காதலாக மாறுது. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இந்த கேரள கோழிக்கோடில் இருக்க உம்மலத்தூர் அப்படின்ற பகுதியில் ஒன்றா வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருமணம் பண்ணிக்கல, ஒன்றா வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பேக் ஸ்டோரியை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா பாலினத்தை மாற்ற விரும்புகிறவங்க இந்த சமுதாயத்தில் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படுறதே கிடையாது. இதை நம்ம பல இன்டர்வியூஸ்லையும் பல ஷோஸ்லையுமே சொல்லியிருக்கோம். திருநங்கைகளை நம்ம இன்டர்வியூ பண்ணும்போது அவங்களே அந்த மனக்குறையை கொட்டியிருக்காங்க. கேட்க அவ்வளோ கஷ்டமாக இருக்கு நம்மளுக்கு, இவ்வளோ கஷ்டங்களை சமுதாயம் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த இன்டர்வியூஸில் நம்ம பேசியிருப்போம். அவ்வளோ கஷ்டங்கள் அவங்க வாழ்க்கையில் இருக்க தான் செய்யுது. திருநங்கைகளுக்கு இந்த நிலைமைனா திருநம்பிக்கை நிலைமை யோசிச்சு பாருங்க. பெண்ணா பிறந்து ஆணா மாறுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுறாங்க பாவம். இந்த திருநம்பி சகத் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஆறாம் வகுப்பு படிக்கும் போது தான் உணர்ந்திருக்காராம், என்னோட ஹார்மோன்ஸ் சேஞ்ச் அப்படின்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணாதான் வாழ விரும்புகிறேன். என்னோட வெளிப்புற தோற்றமாக இருக்கட்டும், என்னோட பிஹேவியர்ஸாக இருக்கட்டும், ஆணா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பெற்றோருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உள்ளுக்குள்ள பல கலைபரங்கள் போயிட்டு இருக்கு. இப்படியே நாட்கள் உருண்டோட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சகத் ஒரு வழியா முடிவு பண்ணிட்டாரு, இல்லை நான் வீட்டில் இருக்க விரும்பல, வெளியேற விரும்புறேன்னு சொல்லிட்டு. கரெக்டாக இன்னிலேருந்து கணக்கு பண்ணீங்கன்னா ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டை விட்டு வெளியேறிட்டாரு, தனிமையில வசிக்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல தான் ஜியாவை அவர் மீட் பண்ணி காதல் மலர்ந்திருக்கு. இப்போ வரைக்கும் ஜகத்தோட குடும்பத்துல எதிர்ப்பு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ ஜகத்துக்கு ஃபேமிலி சப்போர்ட்ன்றது சுத்தமாக கிடையாது. அடுத்தபடியா ஜியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க திருநங்கைன்னு தெரிஞ்சும் அவங்க குடும்பத்துல ஏத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா ஏத்துக்கணும் எல்லாரும், ஆனா இப்போ வரைக்கும் ஏத்துக்காம இருக்காங்க பல குடும்பங்கள்ல. அந்த குடும்பம் ஏன்னு தெரியல. ஜியாவை அந்த குடும்பம் ஏத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த லவ் மேட்டர் இருக்குல்ல, திருநம்பியை லவ் பண்ற விஷயம், இது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை ஆயிடும், இதனால தன்னோட காதலனுக்கு எதனா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு லிட்ரலா ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் ஃபேமிலியோடு எந்த கான்டாக்டும் இல்லாம இருந்திருக்காங்க ஜியா. ஏன்னா அவங்களுக்கு இருந்தது ரெண்டே ரெண்டு பயம் தான். ஒன்னு, அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லி இவரை ஹர்ட் பண்ணுவாங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது ஒன்று. ரெண்டாவது, இந்த சமூகம் இதை பற்றி என்ன பேசும், இந்த ரெண்டு பயங்கள் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு இந்த பயம்ன்றது கொஞ்ச காலத்துக்கு தான், நம்ம குடும்பம் நம்மளை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நம்பிக்கையில இருந்திருக்காங்க. ஒரு வழியா அந்த நம்பிக்கை பழிச்சிருச்சுங்க. கரெக்டாக ரெண்டு வருஷங்கள் கழிச்சு அந்த குடும்பம் சமாதானமாயிருக்கு. யாரு? ஜியாவோட குடும்பம். அதுக்கப்புறம் ஜியாவோட அம்மாவும் ஜியாவோட தங்கையும் ஜியாவை நேரில் வந்து பார்த்துருக்காங்க. இவர் கூட இருந்தார்ல ஜகத்து, அந்த வீட்டுக்கே வந்து அந்த ஃபேமிலி இவங்களை பார்த்துருக்காங்க. ஸோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஜகத்தோட ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, பட் ஜியாவோட ஃபேமிலி சப்போர்ட் அங்கே முழுமையாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபுட்டேஜ் கூட வெளியே இருக்குது, யூடியூப்ல இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. அதில் கூட ஜியாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க. சூப்பர்.
குழந்தைய தத்தெடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஜோடி முடிவு பண்ணுதுங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும் இந்தியாவில் அதுக்கு எவ்வளோ பெரிய சட்ட சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் கடைசியில் ஏமாற்றம் மட்டும்தான் அவங்களுக்கு மிஞ்சிருக்கு. எங்கேயுமே இவங்க எடுத்து வளர்க்குறதுக்கு ஒரு குழந்தைய கொடுக்க மறுத்துட்டு இருக்காங்க இந்த லாஸை மேற்கோள் காட்டி. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, சரி நாம் எதுக்காக குழந்தைய தத்தெடுக்கணும், நாம தான் இன்னும் முழுமையாக டிரான்ஸ் பீப்புளாக மாறாமல் இருக்குமே, அதுக்கான சிகிச்சை தானே போயிட்டு இருக்கு. விந்தணுவும் ஒருத்தர்கிட்ட இருந்து கிடைக்கும், ஒருத்தர்கிட்ட கருமுட்டையே இருக்கு. ஸோ நம்மளே எதுக்காக குழந்தைய பெற்றுக்க கூடாதுன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கர்ப்பம் தரிக்கிற இந்த புதுவிதமான முயற்சி இருக்குல்ல, இதை மருத்துவர்கிட்ட ஆலோசனையாக பெற ட்ரை பண்ணுறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, சரிதாங்க நீங்கள் ரெண்டு பேருமே முழுமையாக இன்னும் பாலின சிகிச்சையை முடிக்கல, இப்போ இருக்க ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு. குறிப்பாக ஜகத் ஏற்கனவே இந்த பாலின மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருந்தாரு. அந்த நேரத்தில் மார்பகத்தை அகற்றிட்டாங்க. ஆனால் அவரோட கருப்பை இருக்குல்ல, இது சார்ந்த சில உள்ளுறுப்புகள் அதை அகற்றலை. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஸ்டேட்டஸில் இப்போ ஜகத் இருக்கிறதுனால அவரால் குழந்தை பெற்றுக்க முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இந்த ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த கப்புள் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பா அம்மாவாகிறார். இதுக்கப்புறம் அந்த கருத்தரிப்பு சிகிச்சையை டாக்டர்ஸ் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஜகத்தோட கருப்பை இருக்குல்லங்க, அதுல ஜியாவோட விந்தணு இன்ஜெக்ட் பண்ணப்படுது. ஜியா திருநங்கை, அவங்களுக்கு ஸ்பெர்ம்ன்ற விஷயம் உள்ள இருந்திருக்கு ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஜகத்துக்கு ஏற்கனவே கருப்பை எடுக்கலன்னு சொல்லியிருந்தேன், அந்த உள்ளுறுப்புகள் நீக்கப்படலை. ஸோ கருப்பை உள்ள இருந்திருக்கு. அதனாலதான் ஜியாவோட விந்தணுவை எடுத்து ஜகத்தோட கருப்பைக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஜகத் கர்ப்பம் அடைஞ்சிட்டாருங்க. இதுக்கப்புறமா இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் தான் சிசேரியன் நடக்க போகுது ஜகத்துக்கு அப்படின்ட்டு டாக்டர்ஸ் ஏற்கனவே டேட் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கே தெரியுமே இந்த டேட் கொடுக்குற ப்ரொசீஜர், இதை அவர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கப்புள் எப்படா இந்த பிப்ரவரி மாதம் வரும்னு தவமா தவம் கிடந்தாங்க. அப்பேற்பட்ட பிப்ரவரி மாதம் தான் இப்போ ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. நான் அதையே இங்கே சொல்ல விரும்புகிறேன். அவ்வளோ உணர்ச்சி பெருக்கு மிகுந்த ஒரு பதிவுங்க அது. அதில் என்ன சொன்னாங்கன்னா, பிறப்பால நான் ஒரு பெண் இல்லை தான், ஆனால் பெண்ணாக வாழறதுக்கு நான் விரும்பிட்டு இருக்கேன். அம்மா அப்படின்னு ஒரு குழந்தை என்னை அழைக்கணும், எனக்கு அதில் தான் ஒரு ஆனந்தமே இருக்கு. பெண்மைக்கே உண்டான கனவு இதுங்க. ஒரு குழந்தைங்களுக்கு பிறந்து அந்த குழந்தை என்னை அம்மான்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? இது நடந்தாதான் பெண்மை முழுமையடையும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த முயற்சி நாங்கள் மேற்கொண்டோம். ஏன்னா ஜகத் அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிற்பாடு ஜகத் அப்பா ஸ்தானத்துல இருப்பாரு. ஏன்னா அவங்க ஆணா வாழ விரும்புறவங்க. இந்த பக்கம் அம்மா ஸ்தானத்துல இருந்து வளர்க்க போறது குழந்தைய ஜியா தான். அண்ட் ஜகத்தோட கனவு இருக்குல்ல, அதை பத்தியும் ஜியா ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்பா அப்படின்ற வார்த்தையை குழந்தை உச்சரிச்சு அதை கேட்கிற ஆசையில ஜகத் இருந்துகிட்டு இருக்காரு. என்னோட காதலன், அவருடைய வயிற்றுல எட்டு மாத சிசு இருக்கு. அந்த சிசு ஜகத்தோட, அதாவது அப்பாவோட முழு ஒத்துழைப்போடு வயிற்றுக்குள்ள அசைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. திருநம்பி கர்ப்பம் அப்படின்றது இந்தியாவிலேயே எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கவங்க அப்படின்னு ஜியா பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த டிரான்ஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா சிகிச்சை டைம் அப்ப ஹார்மோன் சார்ந்த ஒரு சிகிச்சையை மேற்கொண்டிருப்பாங்க. அந்த சிகிச்சையை ரெண்டு பேருமே தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. அது காரணம் ஆப்வியஸ்லி பிரெக்னன்சி இருக்குல்ல, ஸோ அதுக்காக தான். இந்த பிரசவ காலம் முடிஞ்ச பிற்பாடு, குழந்தைலாம் பிறந்து முடிஞ்ச பிற்பாடு தான் அவங்க திரும்பவும் இந்த ஹார்மோன் சிகிச்சையை மேற்கொள்ள போறாங்களா, அதையும் அவங்கள அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இவ்வளோ நாள் காத்திருப்பு இருக்குல்ல, அதுக்கு இப்போ ஒரு முற்றுப்புள்ளி கிடச்சிருச்சுங்க. எஸ், குழந்தைய பெற்றுட்டாங்க. குழந்தை அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. அந்த குழந்தைய நான் போக போக காட்டுறேன், ஃபேஸ் மட்டும் ரிவீல் பண்ண வேண்டாம். அந்த குழந்தையோட கை மட்டும் இருக்குங்க, அந்த பெற்றோரை பிடிச்சிருக்க கை சூப்பராக இருக்குது அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறதுக்கு. எட்டாம் தேதி, கடந்த எட்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஒன்பது முப்பத்தி ஏழு மணிக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டு புள்ளி ஒன்பது ரெண்டு பூஜ்ஜியம் கிலோகிராம் எடையில அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கான். பூமியில சுவாசிப்ப தொடங்கிடுச்சு எங்களோட கனவு அப்படின்ட்டு இந்த கப்பல் ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவை படித்து பார்த்துட்டு பல பேருமே கண்ணீர் மல்க வாழ்த்து மழையில் அவங்கள நனைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதுல்ல, இந்த பதிவு தாங்க அது. இதுதான் அந்த குழந்தை. ஃபேஸை ரிவீல் பண்ணல, பட் அந்த குழந்தை விரலை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, தன்னோட பேரண்ட்ஸ் விரலை பிடிச்சிருக்க மாதிரி தான் இந்த ஃபோட்டோ வெளியாக இருக்குது. இதில் தான் நான் சொன்ன மாதிரி முன்னாடி அந்த டேட்டு, எடை எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. சமூக வலைதளத்தில் வெளியாக இருக்க இந்த ஒரு போஸ்ட் ஃபோட்டோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான என்ன நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதான் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி அதிகமாக கமெண்ட் இல்லை, அதை எங்களால் பார்க்கவே முடியல. பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வாழ்த்துக்கள் தான் நிறைய இருந்துச்சு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, குழந்தை எந்த பாலினமாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைய நீங்கள் சீரும் சமயமாக வளர்க்கறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பதிவில் எங்கேயுமே ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு அவங்க குறிப்பிடவே இல்லை. ஏன்னா அந்த கப்பலோட ஒரு அல்டிமேட் எய்ம் என்ன தெரியுமா? எந்த விதமான பாலின பாகுபாடு இல்லாமல் நாம் இந்த சமுதாயத்தில் வளரணும், இந்த விஷயம்தான். ஸோ அதை மேற்கோளிட்டு தான் அவங்க குழந்தையோட பாலினத்தை இன்னும் இங்கே ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஜகத்து தான் ஆப்ரேஷன் பண்ணி மார்பகங்களை எடுத்துட்டாரு, எப்படி அவரால் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்காகவே பார்த்தீங்கன்னா சில மையங்கள் இருக்குது, தாய்ப்பாலை கொடுக்கறதுக்காக சில மையங்கள் இருக்குது. அப்படி இல்லைன்னா தாய்ப்பால் தானமும் இருக்குது. யாராவது தாய்மார்கள் நினைச்சாங்கன்னா அவங்க குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கலாம். இது போல ஏற்பாடுகளையும் அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டாங்களாம். சிசேரியனுக்கு முன்னாடியே அவங்க பிளான் பண்ணி தான் வச்சிருந்தாங்களாம். ஸோ அதுலேயும் பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த கப்பல் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆன பிறகுதான் ஜகத்தும் ஜியாவும் திருமணம் பண்ணிக்க போறாங்களாம். அந்த நிலைப்பாடுலேயும் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்று பாலினமும் ஒரு மனித உயிர் தான். இது இப்போ வரைக்கும் ஒரு சில அறிவிலிகளுக்கு தெரியவே மாட்டுது. ஏதோ மூன்றாம் பாலினத்தவர்களை எதிர்த்துட்டாலே தான் பெரிய வீரன்றவன் நினச்சிக்கிறாங்க. ஆண் பெண் அப்படின்றது இது கேட்டகரி மாதிரி தான், அதை வச்சு இப்படி தான் இருப்பாங்க, இப்படி இருக்க மாட்டாங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாது. மூன்றாவது ஒரு பாலினம் வந்தால் யாருக்கு என்ன கஷ்டம், விட்டு போக வேண்டியதானே. பாலினம்னா ரெண்டு ரெண்டு மூணு தான் இருக்கணும்னு எதனா விதி எதனா இருக்கான்னு உலகம் ஃபுல்லாக சட்டம் இல்லையே. ஸோ இப்போ வரைக்கும் இவங்கள ஒரு மனித உயிராகவே சில பேர் மதிக்க மாட்டுறாங்க. மாட்டுறாங்க என்ன மாற்றானுங்க, அப்படிதான் ஒருமையில பேசணும் அவங்களுக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெரும்பாலான குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ் பீப்புள்னு அப்படி தெரிஞ்சிட்டாலே, அவங்களோட குழந்தைங்க டிரான்ஸ் பீப்புள்னு தெரிஞ்சிட்டாலே கோபம் அடைஞ்சிருவாங்க பயங்கரமாக. அந்த கோபம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் சமாதானமாக போயிட்டானா பரவாயில்ல. ஆனால் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுறது இது போல வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. கேட்டால் என் சொந்தக்காரன் என்ன பதில் சொல்றது, ஊர் எப்படி பேசும், நாலு பேர் நாலு விதமாக பேசுவான். இந்த திருநங்கையோ இல்லை திருநம்பி எப்படி நான் வளர்ப்பேன், நாலு பேர் ஸ்கூலில் போயிட்டு என் பேர் தான் அப்பா இல்லைன்னா உன் பேர் அம்மானு போடுவா, எல்லாம் நம்மளுக்கு அசிங்கமாக இருக்காது இதுன்னு ப்ரொஜெக்ஷன் நிறைய வச்சிருப்பாங்க மைண்டில். அது அந்த டைமுங்க, இப்போ ரொம்ப மாறிட்டு இருக்கு. ஏன்னா கூட இருக்க மனுஷங்களை சக மனுஷங்களா பாவிக்கிற மனப்பான்மை பல பேருக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த டைம்ல கூட ஒரு சில ஃபேமிலியில பேரண்ட்ஸ் இது போல தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருநம்பி திருநங்கைன்னு தங்களோட குழந்தைங்க இருக்கான்னு தெரிஞ்சிட்டாலே அவங்கள அடிச்சு பத்தி விடுறது இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வேலையை பார்க்கவே பார்க்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு சோறு இல்லைன்னா ஊர்ல இருந்து ஒருத்த வரமாட்டான் சோறு போடுறதுக்கு. இது ப்ராக்டிக்கல் நிதர்சனம். நாளைக்கே ஹாஸ்பிட்டலில் போய் படுங்க, ஒரு ஐம்பதாயிரம் செலவாக போகுதுன்னு சொல்லுங்க, எந்த சொந்தக்காரன் வந்து நிற்பா அவங்க பக்கத்துல? ரொம்ப ரொம்ப ரேரு. உங்களை தப்பா பேசின ஊரோ புகழ்ந்த ஊரோ அப்போ வந்து நிற்குமா? ஸோ ஊர் என்ன பேசுதோ கேர் பண்ணாதீங்க. உங்களோட உயிரினிலிருந்து வந்த ஒரு உயிர். ஸோ அந்த உயிரை மதிக்க கற்றுக்குங்க. இது எல்லா குடும்பத்தில் இருக்கவங்களும் சொல்லலை, ஸ்பெசிஃபிக்காக இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் மேலே கோபம் கொண்டிருப்பாங்களே அவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், லைஃப் ரொம்ப ரொம்ப சின்னது. நைட்டு தூங்குனா காலைல எழுந்திருப்போமான்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? போனால் போட்டுன்னு போயிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எந்த விதமான நினைவுகளும் இருக்க போகிறது கிடையாது. அப்பேற்பட்ட இந்த சின்ன லைஃப்பில் மதம், இனம், மொழி, குறிப்பாக பாலின பாகுபாடு, மோதல்கள் இது எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துட்டு போகலாமே. இந்த வாழ்க்கையோட நிதர்சனம் தெரிஞ்சுக்கிட்டாலே மூன்றாம் பாலினத்தவர்களை ஒதுக்க மாட்டோம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஏற்கனவே திருநம்பி திருநங்கைன்னு சொல்லிட்டு இவங்களை தவறாக பேசினவங்களும் பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா இந்த சமுதாயத்தில் அந்த குழந்தை நாளைக்கு எப்படி சேஃபாக வளரப்போகுது? இதுதான் அடுத்த பெரிய டாஸ்க்கு. தயவு செஞ்சு இந்த குழந்தையோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வித்திட்டா நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த குழந்தைய பேரண்ட்ஸை மையமாக வச்சு ஏதாவது சொல்லி அந்த குழந்தை வெளியவே வர முடியாமல் பண்ணி இந்த கொடுமையை மட்டும் பண்ணிடவே கூடாது. இப்போதான் குழந்தை பிறந்திருக்கு, பார்க்கலாம். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காங்களே வீணா ஜார்ஜ் அவர்கள், அவங்களே பகிரங்கமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க இந்த கப்பலுக்கு. குழந்தை பெற்றெடுத்திருக்காங்களே, அதனால சுகாதாரத்துறை அமைச்சர் இப்போ என்ன பண்ணியிருக்காங்களோ அதையே தான் நம்மளும் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த கப்பலுக்கு வாழ்த்து தெரிவிப்போம். குழந்தை செழிப்பாக செம்மையாக வளரட்டும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.